வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
தருமன் இது முடிச்சுட்டான், துலாம் லக்கணம் முடிச்சுட்டான்.
ஆமாம், துலா லக்னம் முடிஞ்சுது.
அடுத்து வந்து விருட்ச லக்கணம்.
விருச்சிக லக்னம்
விருட்ச லக்கணம் வந்து ஒரு வித்தியாசமான லக்கணம்னு வச்சுங்க. மற்ற மனிதர்களை விட இவங்க கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க.
தனிப்பட்ட முறையில் தெரிவாங்க.
ஆமாம், என்னென்னா ஒரு பிடிவாத குணம் இருக்கும். எதை நினைக்கிறாங்களோ ஒரு அரகண்டாக நின்று அந்த இதை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு இயல்பு இருக்கும். பிடிவாதங்கிறது உச்ச பிடிவாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைப் இவங்க. அப்போ இவங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா அசாத்தியமான காரியங்களை செய்கிறது. எவராலும் செய்ய முடியலன்னு வச்சுங்க, நான் முடிப்பேன் அப்படின்னு இறங்குறது, கல்லை கட்டி கிணத்துக்குள்ளே இறங்குறது ஒரு வகை இருக்குது.
ம்
கயிறு வேண்டாம், கல் வேண்டாம், நான் அப்படியே இறங்குவேன்னு சொல்லி இறங்குவேன்.
அப்படியே இறங்குவாங்க.
இப்போ கையை கையை பராண்டினா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேலையை முடிக்கணும், இறங்கி காமிச்சிட்டேன் அப்படிங்கிறது மாதிரியாக ஒரு செயலில் ஒரு பிடிவாத குணம் இவங்ககிட்ட இருக்கும்.
அந்த வேலையை முடிக்கணும்.
திட்டமிட்டாலும் அப்படி தான் இருக்கும். பெருசு பெருசாக தான் திட்டம் போடுவாங்க, சின்னதாக திட்டம் போடவே முடியாது. இவங்க ஒரு பத்தில் இருப்பாங்கன்னு வச்சுங்க, நூறு கொண்டு போய் பிளானிங் பண்ணுவாங்க. ஒரு கார் வாங்குறதுக்கே வசதி இல்லை, ஒரு பைக் வாங்குறதுக்கு வசதி இல்லை, பிஎம்டபிள்யூ கார் வாங்குவேன் அப்படின்னு அதை நோக்கி பயணிப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரியான ரகம் இந்த விருட்ச இலக்கணம். யாராலையும் முடியாததை நான் செய்து காமிப்பேன் அப்படிம்பாங்க.
சரி காமிப்பேன்,
இது நமக்கு பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவன் பாட்டில் இப்படி உளறாங்கிற மாதிரி. ஆனால் வந்து நிற்பாங்க, பிஎம்டபிள்யூவில் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி ஆமாம் செஞ்சு முடிப்பாங்க.
செஞ்சு முடிச்சிடுவாங்க இல்லையா?
அது இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த விருட்ச இலக்கணத்துக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள், எந்த அளவுக்கு தைரியசாலின்னு. பார்க்குறதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பயந்த ஒரு மாதிரி தோற்றம் தான் இருக்கும். ஆனால் மிக தைரியமான காரியங்களை செய்யக்கூடியவங்க அவங்க. அதுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு விபத்தில் ஏதோ ஒரு உறுப்பு கட்டானவங்களும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் போய் தானே அட்மிட் ஆகுற அளவுக்கு மன தைரியம் அப்படி சொல்லியிருக்காங்க இங்கே.
மன தைரியம்.
எந்த உறுப்பு கட்டானாலும் சுயநினைவு இழக்க மாட்டாங்க, தைரியத்தை இழக்க மாட்டாங்க, ஸ்டெப்பனாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க யார் வந்து இந்த மருத்துவத்துறைக்கு சரியான ஆளுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருட்ச இலக்கணம் தான்.
ஆமாம், அது ரொம்ப மனசு தைரியம் வேணும் அதுக்கு, அந்த தொழில் பார்க்குறது.
இல்லை ஜி, பிளட்டை பார்த்தாக்க மற்றவங்களாம் மயக்கம் போட்டு விழுகிற ஆள்லாம் இருக்குது.
ஆமாம், நிறைய பேர் மயக்க அடிச்சு வந்துடுவான்.
இவங்க அது எப்படி இது எங்கேருந்து வருதுன்னு பார்க்குற ஆள்.
ஐயோ,
ஆமாம், ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அதுக்காக தான் மெடிக்கலில் வந்து இப்போ இவங்க நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறது, நேரங்காலம் பார்க்காம பண்ணுறது. ஒரு சாதாரண மருத்துவராக இருந்து நான் பெரிய ஆஸ்பத்திரி கட்டுன்னு கட்டுவாங்க. அதுக்காக கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு இப்போ அறுவை சிகிச்சையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வசாதாரணம், எந்த விதமான மன இதுவும் இருக்காது, உளைச்சலும் இருக்காது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும் இல்லை செய்யறதுக்கெலாம்.
ஆமாம், அங்கேருந்து அந்த ஒரு படத்தில் ஒரு பிரகாஷ் ராஜ் சொல்லுவார், அதெல்லாம் பார்த்து ஒரு மயக்கம் வரக்கூடாது, டாக்டர்னால் நீ அங்கே வந்து அதை வந்து ஒரு அது ஆமாம் அது ஒரு பேஷண்ட்டாக தான் நீ பார்க்கணுமே தவிர சென்டிமெண்டெல்லாம் வச்சுக்கப்படாது சொல்லுவார் இல்லைங்களா.
ம் ஆ அதான் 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 வசூல் ராஜா எம்பிபிஎஸ்
அது மாதிரியாக இந்த விருட்ச இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க மருத்துவத்துறையில் இருந்தாங்கன்னா மிகச்சிறந்த மருத்துவராக இருப்பாங்க. அதான் எந்த விதமான
மேக்ஸிமம் இந்த விருச்சகம் தான் மருத்துவர் ஆகுமோ?
ஆமாம் மருத்துவ மருத்துவராக வர்றவங்க இவங்க வருவாங்க. வந்தாங்கன்னா பெஸ்ட்டு.
வேறு எந்த தொழிலில் சார் போவாங்க?
அதிகாரத்தில் போவாங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, இராணுவம், இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்.
போலீஸ் துறை, இராணுவம். ஆமாம்.
ஏன்னா இந்த ஒரு சட்டத்திட்டமாக இருக்குது. இப்போ இவங்க ஒரு ஆஸ்பத்திரி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பக்காவாக இருக்கும், கடுமையாக போ போடக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களும் இருப்பாங்க. இப்போ மற்றவங்களுக்கு கிடையாது. இவங்க முதல்ல வந்து அந்த ஸ்ட்ரிக்டன் தான் இருப்பாங்க அவங்க. அது ஒரு படம் இருக்குது, நீர்க்குமிழின்னு ஒரு படம் நினைக்கிறேன், நாகேசன் நடிச்சிருப்பார்.
ம்
அதில் சுந்தரராஜன் ஒரு டாக்டராக வருவார். அதாவது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான அவரை சொல்லலாம் இந்த கேரக்டருக்கு.
ஸ்ட்ரிக்டான டேரக்டர்,
மருத்துவராக இருந்தால் இவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரியாக இராணுவத்துறையில் இருந்தாங்கனாலும் மிக கடுமையான சூழ்நிலை கட்டுப்பாடாக இருப்பாங்க.
கட்டுப்பாடாக இருப்பாங்க.
போலீஸ் துறையிலையும் அப்படி தான். அந்த மாதிரி இந்த விருச்சிக லக்கணத்துக்கு மகாபாரதத்தில் யார் மிகச்சரியாக பொருந்துவார்னு பார்த்தீங்கன்னாக்கா பீஷ்மர் தான் பொருந்துவார்.
பீஷ்மர்
ஆமாம், பீஷ்மர் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
ஒரு அற்புதமான கேரக்டர்.
ஆமாம் ஆமாம், கடுமையான விரதங்களை மேற்கொள்கிறாள்.
எனக்கு ஆமாம், எனக்கு இந்த ஜோதிடம் படிக்கும்போதே சில கதாபாத்திரம் என்னன்னா, இதுக்கு முன்பே நான் மகாபாரத்தை படித்ததுனால நிறைய போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது அந்த கேரக்டர் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால போட்டுக்கிட்டே இருந்தது. அது இந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்தோடனே அந்த கேரக்டருங்களை சரியாக பொருத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அந்த இது இருந்தது. அதில் இந்த பீஷ்மரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, இந்த குணா இப்போ நான் அந்த விருச்சிக லக்கணத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த குணாதிசயங்கள் அத்தனையும் வந்து அவர்கிட்ட இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது அவர் பிறக்கிறாரு, பிறக்கிறது எப்படிங்கிறது இந்த அந்த மகாபாரதத்தில் வந்து, ஏன்னா இங்கே சந்தனுலேருந்து தான் தொடங்கும் மகாபாரதங்கிறத, சந்தனு மன்னன்லேருந்து தான் தொடங்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய கிளை இருக்குது. ஒன்றா ஒன்றா வந்து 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 சந்தனுல தான் அந்த பீஷ்மருடைய மகனாக பீஷ்மர் பிறக்கிறாரு, சந்தனுடைய மகனாக. ஆக இங்கேருந்து தொடங்கும் போது தான் இதுலேருந்து தான் இந்த காலச்சக்கரங்கிறது மிகச்சரியாக சுழல ஆரம்பிக்குது மகாபாரதத்துக்குள்ளே. இப்போது சந்தன மன்னன் ஒரு மன்னனாக இருக்கிறான், ஒரு வேட்டையாடுற வர்றான், அவன் கங்கை கரைக்கு வந்துடுறான். கங்கை கரைக்கு வரும்போது அங்கே ஒரு அழகான பெண்மணியை பார்க்குறான். பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அப்படி ஒரு பேரழகியாக கங்கை நிற்கிறா கரையில். பார்த்த உடனே உடனே நான் அரசர் தானே, அதனால் என்ன பண்ணார், பெண்ணே நான் உன்னை திருமணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் நான் என்ன பண்ணாலும் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது.
கேட்காம இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக வரலாம்.
ம்.
எப்போது கேட்குறீங்களோ, நான் செய்கிற செயலுக்கு கேள்வி எப்போது நீங்கள் கேட்குறீங்களோ அப்போலேருந்து நான் உங்களை விட்டு விலகிடுவேன். நான்
இது ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்டால் விலகிடுவேன்.
விலகிடுவேன். நான் என்னுடைய எந்த செயலுக்கும் நீங்கள் காரணம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஒரு பெண் என்ன பண்ணிவிடுவா அப்படிங்கிற லெவலில் நான் ஒன்றுமே கேட்கல, ஒன்று உன் விருப்பம் போல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ கல்யாணம் பண்ணிடுறாரு. கல்யாணம் பண்ணு நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரே பெரிய மகிழ்ச்சி. ஏப்பா எந்த மாதிரியான ஒரு பேரழகி இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை, நம்மளுடைய மன்னருக்கு ஏற்ற மனைவியாக அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நாடே கோலாகலமாக இருக்குது. கருவுறுறாங்க. கருவுற்றவொடனே சந்தோஷம் கரை புரண்டு ஓடுது, விழா கோலமாக இருக்குது. குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தவுடனே எடுத்துகிட்டு போய் ஆற்றுல விட்டுருவான்.
கங்கையில் விட்டுறா.
கங்கையில் விட்டோன்னா அதிர்ச்சி ஆகிடுவான் சந்தனு மன்னன்.
ம்.
என்னடா அது இவ்வளோ ஒரு கொடுமைக்காரியை பிடிச்சா கல்யாணம் பண்ணி வந்திருக்கோம், ஏன் பண்ணா அப்படி அப்படின்னு.
ம்.
முதல் குழந்தை இல்லையா, அது கேட்கவும் முடியாது.
ஏன்னு கேட்கவும் முடியாது.
முதல் குழந்தை கேட்டால் போயிடுவாள் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய அழகிய கல்யாணம் பண்ணி இவ்வளோ காலம் பெருமையாக இருந்துட்டு இப்போ சரி ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கலாம், இது போட்டு அடுத்தது பார்ப்போம்னு சொல்லி இப்படி அடுத்ததுக்கு வரும்போது அதே ஃபார்முலாவை தான் அவன் கையாளுறான்.
ம். அப்படியே போய் கங்கையில் விட்டுற.
மறுபடியும் கொண்டு கங்கையில் விட்றான். கங்கையில் விட்டோன்னே அமைச்சர்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ராஜா என்ன இது, பிறக்கிற குழந்தை கொண்டு ஆற்றுல விட்டுறாங்க, கங்கையில் விட்றாங்க, இது வந்து சரியானது இல்லையே, நீங்கள் கேட்க மாட்டீங்களா? என்ன கேட்கக்கூடிய நிலையில் நான் இல்லையே, நான் என்ன பண்ணுறது, சரி அடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இப்படியே ஏழு குழந்தைகளை கொண்டு போய் தண்ணியில் விட்டுருவாங்க. விட்ட உடனே இவருக்கு இதுக்கு மேலே பொறுக்கிறதுக்கு இவரால் முடியல. சரி அடுத்த குழந்தைய நிச்சயமாக தண்ணியில் விடுற அளவுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சந்தனு மன்னன் முடிவு செஞ்சிருக்கும். இப்போ அந்த குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்தோன்னே எடுத்துகிட்டு வழக்கம் போல் கங்கைக்கு கிளம்பிடுறான். கிளம்புனவுடனே இவன் என்ன பண்ணுவான், தடுத்துருவான். நான் இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் சொல்லுவான், நான் என்னுடைய செயலுக்கு நீங்கள் கேட்கக்கூடாது, காரணம் கேட்கக்கூடாது, தடை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நீங்கள் தடை பண்ணிட்டீங்க, ஆகையினால நான் உங்களை விட்டு நான் பிரிய வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நீ பிரிஞ்சு போகிறத பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஆனால் ஏன் ஏழு குழந்தைகளை விட்ட ஒரு தா சராசரி தாய் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாளே, நீ ஏன் அப்படி பண்ண, ஏழு குழந்தைகளை வந்து நீ வந்து கங்கையில் விட்டிய, இந்த எட்டாவது குழந்தைய நீ விட போறிய, அதுக்கு காரணம் என்ன சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா அவன் சொல்லுவா, மன்னா நான் சாதாரண பெண்மணி அல்ல, நான் கங்கை, நான் ஒரு சாபத்தினால இங்கே மண் உலகில் பிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அப்படி நான் வந்துக்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு எட்டு அஷ்டவசுக்களை நான் சந்தித்தேன். நான் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கும் ஒரு சாபத்தினால நாங்கள் மானிட பிறவியாக பிறக்க போகிறோம், ஆகையினால் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் நீங்கள் அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. என்ன வச்சு என்ன பிரச்சனை நான் கேட்கும்போது அந்த அஷ்டவசுக்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து தேவ உலகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் அடிக்கடி வந்து இந்த மாதிரியாக ஒரு நீரோடைகள் போய் குளிக்கிறது, இந்த மாதிரியாக சுற்றி பார்க்குறது, நந்தவனத்துக்கு போகிறது, அப்படியெல்லாம் நாங்கள் இருந்தோம். ஒரு முறை அப்படி வரும்போது எங்களுடைய மனைவிமார்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்தப்போ ஒரு முனிவருடைய இடத்துல ஒரு பசுவை பார்த்தோன்னா அந்த பசு வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு பசுவாக அது இருக்குது. அதனால் அந்த பசுவை பார்த்தோன்னே எங்களுடைய மனைவிகள்லாம் அந்த பசு மேலே ஆசைப்பட்டாங்க. அதில் அந்த எங்களுடைய தலைமையாக வழங்கக்கூடிய ஒரு மனைவி அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா அவர் தன்னுடைய மனைவி மேலே உள்ள விருப்பத்தினால அந்த பசுவை ஓட்டிகிட்டு வந்துட்டார்.
சரி, எடுத்துகிட்டு போயிட்டார். ம்.
அந்த முனிவர் பார்த்தாரு, இந்த ஒரு மனைவி மேலே இருக்கிற அன்புனால இந்த மாதிரியான ஒரு தவறு செஞ்சுட்டான் அப்படிங்கிறனால ஒரு சாபம், எட்டு பேருக்கும் சாபம் விட்டார். நீங்கள்லாம் மானிட பிறவியாக பிறந்து பல விதமான துன்பங்களை அனுபவித்து வர கடவுதுன்னு சொல்லி சபிச்சிட்டாரு. நாங்கள் ஏழு பேரும் நாங்கள் வந்து கஞ்சி கழுவு, நாங்கள் அந்த மாதிரி தவறும் செய்யலை, தவறுக்கு உடந்தையாக தான் இருந்தோம். அதனால் நீங்கள் எங்களை பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, சரி உங்களுடைய ஏழு பேரையும் நான் வந்து பிறந்த உடனே நீங்கள்
இறக்குற மாதிரி பண்ணிடுறேன்.
இறக்குற மாதிரி பண்ணிடுறேன். ஆனால் ஒருத்தன் மட்டும் பெண் சுகமே இல்லாமல் நீண்ட காலம் வாழக்கூடிய சாபத்தை அவனுக்கு மனைவி மேலே வச்ச சா பிரியத்தின் மேலே அவன் அந்த வேலையை செஞ்சான்.
ம்.
மனைவியே இல்லாமல் பெண் துணை சுகமே இல்லாமல் வாழ கடவுது அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிட்டாரு. அது நாங்களும் அந்த மாதிரி மண்ணுலகம் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால் கவலைப்படாதீங்க, நானும் ஒரு சாபத்துக்கான காரணமாக தான் மண்ணுலகம் போகிறேன். உங்கள் ஏழு பேரை நீங்கள் பிறந்தவுடனே நான் தண்ணியில் விட்டுடுறேன். இந்த எட்டாவது ஆளை அவரையும் முடிஞ்சால் நான் விட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் விதி விடலை, தடுத்துருச்சு.
விடலை.
அப்போ இந்த குழந்தை நீண்ட காலம் வாழக்கூடியதாக இருக்குது. இதற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் கற்றுக் கொடுக்குறேன். மிகச்சிறந்த ஒவ்வொரு துறையிலையும் மிகச்சிறந்தவங்களாக தேடி பிடிச்சி அவங்கள்ட்டெல்லாம் நான் அவருக்கு எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கங்கை கூட்டிகிட்டு போயிடுவாள். கூட்டிகிட்டு போயினோடனே இப்போ இவனுக்கு கேட்காம விட்டுக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம்.
அது முடியாது, அதான் விதி தான் கரெக்டாக வேலை செய்யுது.
ஆமாம், விதி, ஆமாம் விதி வேலை செய்யும். இப்போது இந்த கங்கை மறுபடியும் ஒரு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் கழித்து ஒரு கங்கைக்கு மறுபடியும் போகிறாரு. இந்த பழைய நினைவுகளோட இங்கே தானே நம்ம கங்கையை சந்தித்தோம், இப்படியெல்லாம் பார்த்தோமே அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும்போது இப்போ ஒருத்தன் அம்பு விட்டுக்கிட்டே இருப்பான். அம்பு எப்படி விடுவான்னா, நீர் போய்கிட்டு இருக்கும், அம்புலேயே அணை கட்டுவான்.
ம்.
ஒவ்வொரு அம்பாக விட்டு அணை கட்டினா தண்ணியெல்லாம் தடுத்து நிறுத்திடுவான். நிறுத்தினோடனே எல்லாமே ஒரே அம்பு விடுவான், தண்ணி ரிமூவ் ஆகும்.
அணைக்கட்டு மாதிரி.
அணைக்கட்டு மாதிரி கட்டி கட்டி விட்றாரு.
ஆமாம், நினச்சான்னா டோரை திறந்து விட்றான், நினச்சா மூடுறான். பார்த்தவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பார்த்தோன்னே தம்பி நீ யாருன்னு கேட்பான். கேட்டவுடனே கங்கை இப்போ வருவாள். அவன் உங்கள் மகன் தேவவிரதன் பேர்.
ம்.
நான் இவனுக்கு எல்லா விதமான வித்தைகளையும் கற்றுக் கொடுத்துருக்கேன். வில் வித்தை அஸ்திரங்களை வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டாருன்னா பரசுராமர்கிட்ட கற்று, ஆமாம் கற்றுக் கொடுத்த பரசுராமன் சீடுனாக்க இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே பரசுராமரே கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்னா இப்போ பெரிய தான்.
பரசுராமகிட்ட. ம். ம்.
அப்போ இந்த வித்தையெல்லாம் சாதாரணமாக தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி அடுத்தவங்க பார்க்கும்போது பிரமிக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், ஆரம்பமே அதிரடியாக இருக்கணும்.
ஆமாம், மற்றவங்களை பார்த்து ஐயோ யாராலும் இவ்வளோ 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 செய்கிறாரா, ஆமாம் தெரில, ஆமாம் அப்படிம்பாங்கல்ல.
இவ்வளோ இவ்வளோ ஆளை பார்த்தா அப்படி தெரிலப்பா, இப்படி பட்டாராப்பா அப்படின்னு.
அந்த அதில் ஒரு பெருமை இருக்கும் உங்களுக்கு. அப்பாவை சந்திக்கிறதுக்கு கங்கை வந்திருக்கா, கரையில் வந்து இந்த வேலையை அப்பாவை அங்கே தூரத்தில் பார்க்கறது தெரியுது, அவர் வர்றது தெரியுது. ஆனால் தன்னுடைய செயல் மூலமாக யாருன்னு வைக்க வைக்கணும் அவரை அப்படின்னு இங்கே ஒரு அணை கட்டுறாரு.
ஆமாம்.
பார்த்தோன்னே இப்போ ரொம்ப பிடிச்சி போகுது சந்தனுக்கு. இப்போ நாட்டில் கொண்டாந்து எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துகிறார், இவர் தான் என்னுடைய மகன் அப்படின்னு சொன்னோன்னே தேவவிரதன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படும்படியாக வித்தைகளை காமிக்கிறார்.
தேவவரதன்.
அங்கேயே ரொம்ப போன உடனே ஒருத்தன் படையெடுத்து வருவான்.
ம்.
படையெடுத்து வந்தோடனே நாட்டினுடைய எல்லையிலே நிறுத்துவார். ஒரு அம்பு தான் போகும் இங்கேருந்து,
ம்.
இதுக்கு மேலே நீ வரக்கூடாதுன்னு பாரு. மீறி வருவான். வந்தவுடனே அடுத்த அம்பு நெருப்பாக காக்கும்.
ஓ, அவ்வளோ இது ட்ரைனிங் எடுத்துருக்காப்புல.
ஆமாம், புயல், காற்று, காற்றை கட்டுப்படுத்தவர், நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடியவர், நீரை கட்டுப்படுத்தக்கூடியவர். இப்போ நெருப்பு அம்பு விடுவார், அப்புறம் காற்று அம்பு விடுவார், அப்புறம் நீர் அம்பு விட்டு அணைப்பார். இதை காமிச்ச உடனே அவன் யாருன்னா அவன் சாலவன் ஒருத்தன் பின்னாடி அவன் வருவான்.
ம்.
சாலவன் நாட்டு மன்னன் அவன், சாலவன்னு பேர். பின்னாடி அவன் இந்த கனெக்ஷன் இருக்குது. இவர்கிட்ட இவர்கிட்ட தோற்று அவன் போவான்.
ம்.
ஒரே நபர் ஒருத்தரே ஒரு பெரும் படையை வந்து ஸ்டாப் பண்ணி திருப்பி அனுப்புவார். கட்டி தூக்கிட்டு வந்துடுவார். சாலவனை மட்டும் தூக்கி கொண்டாந்து சபையில் நிறுத்திடுவார்.
ம்.
நம்ம எல்லையில் வந்து அத்துமீறி கேட்கல, என்ன தண்டனை கொடுக்கணும்னு.
நான் சொல்லியும் கேட்கல.
இப்போ அவர் சந்தன மன்னன் சொல்லுவார், நீயே சொல்லு அப்படின்னு.